அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். எல்லோருக்குமே கோடீஸ்வரன் ஆக வேண்டும், செல்வத்தின் நல்ல உயர்ந்த நிலை அடைய வேண்டும் அப்படின்ற ஒரு ஆசையும் அதுக்கான உழைப்பும் நிறைவாக இருக்கும். அந்த ஒரு அற்புதமான நிலையை நீங்கள் அடைய போறீங்க, வரப்போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய கைரேக குறியீடு தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. இந்த குறியீடு உங்கள் கையில் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய செல்வந்தராக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குறியீடை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
கை ஜோதிட முறையில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குறியீடும் ஒவ்வொரு அமைப்பும் ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் தெளிவாக சொல்லும். அந்த வகையில் நம்ம கையில் life line, mind line, அதாவது ஹெட்லைன் அப்படின்னு சொல்லுவாங்க, ப்ளஸ் ஹார்ட் லைன் அப்படின்னு முக்கியமான ரேகைகள் இருக்கும். இந்த ரேகைகளை வைத்து தான் நம்ம வாழ்க்கையில் செல்வம் எவ்வாறு சேரும், அந்த செல்வத்தை நம்ம எவ்வாறு பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அமைப்பை நீங்கள் தெரிஞ்சதுக்கு முன்னாடி ஆணாக இருந்தால் வலது கையும் பெண்ணாக இருந்தால் இடது கையிலும் இந்த குறியீடை நீங்கள் பார்க்கலாம். மேலும் இரண்டு கையிலும் இந்த குறியீடு இருக்குது அப்படின்னா ரொம்பவும் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. கை ஜோதிடத்தில் முக்கியமான 3 ரேகைகள் சொல்லுவாங்க. ஆயுள் ரேகை, இருதய ரேகை, புத்தி ரேகை, life line, mind line, heart line அப்படின்னு. இந்த லைஃப் லைனையும் ஹார்ட் லைனையும் ஜாயின் பண்ணி ஒருத்தருடைய கையில் உருவாகிட்டே வரும். இந்த இடத்துல விதி ரேகை அப்படின்னு ஒரு ரேகை வரும். இந்த ரேகை வந்து லைஃப் லைனையும் ஹெட்லைனையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ட்ரையாங்கல் மாதிரி ஒரு ஷேப் உங்கள் கையில் அது உருவாக்கிச்சு அப்படின்னா இதுதான் பணத்தை குறிக்கக்கூடிய பண முக்கோடு கைரேகை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குறியீடு உங்கள் கையில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த குறியீடு இருக்கக்கூடிய சைஸ் ரொம்ப பெருசாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பணம் வருவதற்குரிய வாய்ப்பு, பணம் சம்பாதிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை இந்த குறியீடு, இந்த முக்கோணமான குறியீடு கொஞ்சம் அளவில் சின்னதாக இருந்துச்சுன்னா அந்த அளவுக்கு தான் பணத்தை நீங்கள் சம்பாதிப்பீங்க. குறைந்த அளவு பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உங்ககிட்ட நிறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஒரு சில நபர்களிடம் இந்த குறியீடே இருக்காது. இருந்தாலும் அவங்க செல்வ செழிப்பாக இருக்க காரணம் என்னன்னா அவங்களுடன் இருக்கக்கூடிய நெருக்கமான உறவுகளிடம் இந்த குறியீடு இருக்கும். அவங்களுடைய சக்தியால், அவங்களுடைய செல்வ செழிப்பால் இவரும் செல்வந்தராக இருப்பாங்க. பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல உங்களிடம் இந்த குறியீடு இல்லாமல் இருந்தாலும் உங்களுக்கு மிக நெருக்கமான உறவு, அப்பா, அம்மா, மனைவி, மகன், மகள், இது போல நபர்களிடம் இந்த குறியீடு இருந்தாலும் நீங்களும் செல்வந்தராக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கை ஜோதிட முறையில சொல்றாங்க. உள்ளங்கையில் நடுப்பகுதியில் நல்ல பெரிய அளவுல இந்த முக்கோணம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன், சுமார் 34லேருந்து 60 வயதுக்குள்ளே நீங்கள் செல்வத்திலையும் செல்வாக்களையும் நல்ல அதீத சக்தி பெற்று மிக உயர்ந்த நிலையில் நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு கை ஜோதிட முறையில் சொல்கிறாங்க. என்ன தொழில் செய்யணும், என்ன வேலை செய்யணும், எனக்கு இது போல் அமைப்பு இருக்குது, இருந்தாலும் செல்வம் என்னால் அதிகமாக சேர்க்க முடியல அப்படின்னு நீங்கள் கவலைப்படுறீங்க அப்படின்னா, நீங்கள் செய்கின்ற தொழிலில் எந்த ஒரு தொழிலில் சின்ன சின்ன முன்னேற்றங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த தொழில் தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய செல்வந்தனாக உங்களை மாற்றக்கூடிய யோகம் தரக்கூடிய தொழில். ஒரு சின்ன வேலையாக இருந்தாலும் அந்த வேலையில் தொடர்ந்து பாராட்டு, வெற்றி, ப்ரொமோஷன் கிடச்சிட்டே இருக்குது அப்படின்னா அந்த வேலை தான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வந்தராக உங்களை உருவாக்கக்கூடிய ஒரு வேலை. அந்த வேலையிலும் அந்த தொழிலும் தொடர்ந்து நீங்கள் விடாமுயற்சியுடன் உங்களுடைய முழு அர்ப்பணிப்பையும் நீங்கள் செலுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த முக்கோணமும் உங்களுடைய முயற்சியும் மிகப்பெரிய செல்வந்தராக உங்களை மாற்றுவதற்குரிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய கை ரேகையில் life line, mind line இது ரெண்டுத்தையும் இணைக்குது. அதாவது உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய புத்தியை பயன்படுத்தி விதி ரேகை செல்வதால் அது செல்வத்தை உருவாக்கக்கூடிய ஒரு செல்வ முக்கோண ரேகையை உருவாக்குது. உங்களுடைய வாழ்க்கையில புத்தியை நீங்கள் நன்றாக பயன்படுத்தும் போது அது விதியானது செல்வத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறது. அதை சொல்லக்கூடிய ஒரு அறிகுறி தான் இந்த முக்கோண ரேகை. ஒரு சிலர் கையில் இந்த முக்கோண ரேகை இருக்கும், இருந்தாலும் அவங்க செல்வத்தின் அதிபதியாக மாறுவதற்கு வாய்ப்பு ரொம்ப கடினமாக இருக்கும். ஏன் அப்படின்னா பணம் சம்பாதிப்பதற்குரிய வாய்ப்பு அதிகமாக இருக்கு, அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறி தான் இந்த முக்கோண ரேகை. ஆனால் அதே சமயம் பணம் அதிகமாக வருது அப்படின்னு அதை சேமிக்காம அளவுக்கு அதிகமாக வருமானத்திற்கு அதிகமாக நீங்கள் செலவு செய்கிறீங்க அப்படின்னா எவ்வளோதான் பணம் வந்தாலும் உங்களால் செல்வந்தராக மாறக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஒரு சிலர்லாம் செலவாளியாக இருப்பாங்க. எவ்வளோ சம்பாதிச்சாலும் அவங்களால செலவை கட்டுப்படுத்தவே முடியாது. அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் லட்ச ரூபாய், கோடி ரூபாய் சம்பாதிச்சாலுமே இறுதி கட்டத்தில் தனக்குன்னு எதுவும் சேமித்து வைக்காம ரொம்பவும் ஏழ்மையான நிலைக்கு தள்ளப்படுவாங்க. அதனால் இந்த முக்கோண ரேகையே இருந்தாலும் பணம் அதிகமாகவே வரக்கூடிய வாய்ப்பு உங்களிடம் இருந்தாலும் ரொம்ப சேமிப்பாகவும் சிக்கனமாகவும் கவனமாக இருந்தால்தான் நீங்கள் செல்வத்தில் மிக உயர்ந்த நிலையை அடைய முடியும். மேலும் ஒரு சிலருக்கெல்லாம் இந்த life line, mind line, அதாவது புத்தி ரேகை, ஆயுள் ரேகை தனித்தனியாக இருக்கும். இது ரொம்பவும் ரொம்ப அரிதான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இது போல் அமைப்பு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், பண விஷயத்தில் அவங்க ரொம்பவும் தனித்துவமாக இருப்பாங்க. அப்பா அம்மாவை சார்ந்திருக்க மாட்டாங்க, சகோதர சகோதரியை சார்ந்திருக்க மாட்டாங்க, ஏன் சொந்த நண்பனை கூட சார்ந்திருக்க மாட்டாங்க. தனித்துவமாக ஒரு தொழில் ஆரம்பிப்பாங்க, தனித்துவமாக யாருடைய உதவி இல்லாமல் வேலையில் சேருவாங்க. அவங்க செல்வத்திலும் செல்வாக்கிலும் யாரையும் சார்ந்து இல்லாமல், யாரையும் டிபெண்டாக வாழாமல் வாழ்க்கையில் செல்வத்தில் உயர்ந்த நிலைக்கு போவாங்க. அந்த கேப் அதுதான் குறிக்குது. ஒருவேளை ஒரு சில கையில் இது ரெண்டு சேர்ந்து இருக்கும், மைண்ட் லைனும் லைஃப் லைனும் சேர்ந்து இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவங்க ரொம்ப கிரியேட்டிவிட்டியாக இருப்பாங்களாம். எந்த ஒரு விஷயத்தையுமே அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு யோசிப்பாங்களாம். மேலும் இவங்க டிபெண்ட் அப்படின்னு நேரடியாக சொல்லலாம், இருந்தாலும் இவங்களுடைய டிபெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா அப்பா அம்மாவை ஒருங்கிணைத்து, சகோதரன் சகோதரி நண்பர்களை ஒருங்கிணைத்து அரவணைத்து செல்வது போல சார்ந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா அமைப்பும் குறியீடு முக்கோணம் என் கையில் இருக்குது. இருந்தாலும் என் கையில் செல்வம் பணம் இல்லை, நான் ரொம்ப கடனாளியாக இருக்கேன் அப்படின்னா காலமும் நேரமும் சரியான வயதும் வரும்போது நீங்கள் பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தேடி வரும். வாய்ப்பு நம்மக்கிட்ட நோக்கி வரும்போது நாம தான் நம்பிக்கையுடன் அந்த வாய்ப்பை பிடிச்சிக்கிட்டு வாழ்க்கையில் தைரியமாக முன்னேறணும். கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து யார் ஒருத்தர் வெளியே வராங்களோ அப்போதுதான் அவங்க வாழ்க்கையில் அவங்க அதீதமான உயர்வுக்கு வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். சௌகரியமான ஒரு சூழ்நிலையிலே ஒருத்தர் இருந்துகிட்டே இருக்காருன்னு வச்சுக்கிங்களேன், வாழ்க்கையில் உயர்ந்த நிலை வருவதற்கான சூழ்நிலையையும் ஒரு அமைப்பையும் அவர் பெறுவது ரொம்ப கடினமாக இருக்கும், நீண்ட காலம் எடுக்கும். அந்த சௌகரியமான கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து ஒருத்தர் வெளியே வந்து வேலை தேடினாலோ இல்லை தொழில் செய்தாலோ அவங்க நிச்சயமாக அவங்களுடைய சொந்த முயற்சியில் பல்வேறு இன்னல்கள் கஷ்டங்களை கடந்து மேலும் இது போல் கஷ்டங்கள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அனுபவத்துடன் உச்ச செல்வ நிலையை அவர் அடைவார். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் கையில் இந்த ட்ரையாங்கல் குறியீடு இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான நேரமும் வயதும் வாய்ப்பும் வரும்போது அதை பயன்படுத்தி வாழ்க்கையில் மிக உயர்ந்த செல்வந்தராக நீங்கள் வரணும். இந்த தகவலை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.